ஒரு நிமிஷம் வந்து அந்த லேண்ட்ஸ்கேப்ல எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் ஃபுல்லாக எடுத்துக்கோ.
இன்னும் சிறிது நேரத்தில் பூஜை ஆரம்பமாக உள்ளது. எல்லாம் பூஜைக்கு தேவையானதெல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க.
அங்கே போக வேண்டிய வேலை இல்லைன்னா உன்னை கூப்பிட்டு வந்துருவேன் நான். இங்கே அங்கே பூ ஊற்றுற மாதிரி ஆயிடுச்சுல்ல, புரியுதா? இல்லைன்னா கூப்பிட்டு வந்துருவேன். லைனில் தான் போயிடுறான்.
சாமி ரெடியா? அம்மா எல்லாம் ரெடியா? ஆரம்பிச்சலாமா?
எல்லாம் வந்தாச்சா பாருங்க.
அம்மா ரெடியா?
எல்லாம் அமைதியா திருவிளக்கு பூஜையை தரிசனம் பண்றதா கொஞ்சம் அமைதியா இருங்க. இங்க என்ன நடக்கிறதுன்னு பாருங்க. அமைதியா உட்காருங்க.
அம்மா பிரசாதம் எல்லாம் வாங்கி வச்சுங்க. மேலே தொன்னை போட்டு மூடி வச்சுங்க. பிரசாதம் கொடுப்பாங்க, அதை வாங்கி வச்சுங்க. மேலே தொன்னை போட்டு மூடி வைங்க. ஆமாம், இல்லை
வீடியோ எடுத்துட்டு அப்புறம் சாமி பார்க்கலாம்.
அப்படியே வச்சிருங்க, அப்படியே வைங்க, அப்படியே வச்சிருங்க.
என்னத்துக்கு தலையாட்டுறாப்பா?
நைவேத்தியம் பண்ணுறதுக்காக அப்படியே வாங்கி வச்சுங்க.
மாற்றி மாற்றி பேசு.
வீடியோ எடுக்கிறேன்னா ரெண்டு மூணு தான் நிற்கிறான் இல்லைங்களா? என்ன?
வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி மலை ஆண்டவனுக்கு, சுவாமி மலை முருகனுக்கு, திருத்தணிகை மலை முருகனுக்கு, பழமுதிர் சோலை முருகனுக்கு, செல்வமுத்து குமாரசுவாமிக்கு, வந்தாரை வாழ வைக்கும் வல்லக்கோட்டை முருகனுக்கு. நான் முருகராஜ், நான் பூஜை பண்றோம், யாரா இருந்தா முன்னாடி அனுப்பிச்சு விடலாம் சைடில். ஆமா, ஆரம்பிக்க போறேன் 5 நிமிஷத்துல.
மா சக்கரை பொங்கல் வந்துட்டு பாருங்க. உங்ககிட்ட ஏதாவது எக்ஸ்ட்ரா தொன்னை இருந்தா சக்கரை பொங்கலை மூடி வச்சிருங்க. சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணும் போது திறந்து நெய்வேத்தியம் பண்ணா போறோம். சக்கரை பொங்கலை மூடி வச்சிருங்க. சக்கரை பொங்கலை நீங்க அர்ச்சனை பண்ணும் போது புஷ்பம் ஏதாவது விழுந்துட போது பார்த்து வச்சுக்கோங்க. அவங்கவுங்க கிட்ட இருக்க இதுவை வச்சு நெய்வேத்தியத்தை மூடி வச்சிருங்க. குங்குமம் படாம மூடி வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். எல்லாருக்கும் சக்கரை பொங்கல் வந்துட்டா பாருங்க. வராதவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. தாம்பூலம் வந்துட்டா பாருங்க. எல்லாருக்கும் ரிப்பன் வந்துட்டா பாருங்க.
மாமா வரவா? விடுவாங்களா?
எடுத்துட்டே அப்படி வந்து இங்கே எடுக்கிறாங்க, இங்கேயும் பண்றாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓடிவா முருகாணி ஓடிவா கந்தா, ஓடிவா முருகாணி ஓடிவா கந்தா, உமையவர் மகளே ஓடிவா முருகா, ஓடிவா முருகாணி ஓடிவா கந்தா, உமையவர் நன்மகனே ஓடிவா முருகா. கணபதி சகோதரனே ஓடிவா முருகா, கண் கண்ட தெய்வமே நீ ஓடிவா முருகா, ஆறுமுக வேலவனே ஓடிவா முருகா, ஓடிவா முருகா நீ ஓடிவா முருகா, உமையவள் நன்மகளே ஓடிவா முருகா, ஆறுமுக வேலவனே ஓடிவா முருகா, ஏறுமையில் ஏறி நீ ஆடிவா முருகா, ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவள் நன்மகளே ஓடிவா முருகா, தெய்வானை வள்ளியோடு ஓடிவா முருகா, செந்தில் வடி வேலவனே நீ ஆடிவா முருகா, ஆறுமுக தோட்டத்தோடு ஓடிவா முருகா, அரோகரா அரோகரா ஆடிவா முருகா, ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடிவா முருகா, தை மாதம் பிறந்திடவே ஓடிவா முருகா, தை மாதம் பிறந்திடவே ஓடிவா முருகா, தரணையில் கொண்டாட்டமே ஆடிவா முருகா, மலை மேலே தேரோட்டமா ஓடிவா முருகா, மலைக்கு கீழே ஆட்டம் ஆடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ முருகா, தைப்பூச திருநாளில் ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா, அடிவாரம் சுத்தி வந்தோம் ஓடி வா முருகா, அடிவாரம் சுத்தி வந்தோம் ஓடி வா முருகா, ஆண்டி உன்னை காண வாரோம் ஆடி வா முருகா, அருணையெல்லாம் தருபவனே ஓடி வா முருகா, அன்னை சக்தி பாலகனே ஆடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நம பார்வதி பதவே அரகர மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செல்வ முத்துக்குமார சுவாமிக்கு அரோகரா. எல்லாம் மகா கணபதி மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிள்ளையார்லாம் பிடிச்சி ரெடியா வச்சுக்கோங்க. கொஞ்சம் முன்னாடி இருக்கிறவங்களாம் கொஞ்சம் உட்காருங்க. ஆமா, முன்னாடி இருக்கிறவங்களாம் இந்த பக்கம் இருக்கிறவங்க உட்காருங்க. பிரசாத விநியோகம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் உட்காருங்க.
ஆ வந்து எடுத்துக்கலாம் அப்படியே.